விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நட்சத்திர பலன் முறைப்படி சாஸ்திரப்படி சொல்லப்பட்ட விதிப்படி தயாரிக்கப்பட்டது. இது உங்களுக்கு சரியாக இருக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். இதை பற்றிய உங்கள் கருத்தை எனக்கு தெரிவியுங்கள். நன்றாக இருக்கிறது என்று நீங்கள் கருதும் பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நல்லபடியாக பேசி, தன்மையாக பேசி உங்கள் காரியத்தை வெற்றிகரமாக முடித்துக்கொள்ள வேண்டும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் நிலை உயரும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை விட வலிமை மிக்க ஒருவரின் பேச்சை தட்ட முடியாத காரணத்தால் நீங்கள் சிரமப்படும் நாளாக காட்டுகிறது. கவனம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செய்யும் செலவுகளில் தனி கவனம் வேண்டும். விரய செலவுகள் நிறைய என்று காட்டுவதால். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பது போல் செய்யும் செலவு கொஞ்சம், அந்த கொஞ்ச செலவால் நீங்கள் அடையும் லாபம் அதிகம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் உண்டு. இன்னும் சொல்ல போனால் எதிர்பார்த்ததை விட லாபம் உண்டு.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் வேலையில் கவனம் வேண்டும். உங்களுடைய மேல் அதிகாரி உங்களுடைய வேலையை பார்த்து கோபித்துக் கொள்ளக்கூடும். இன்று கவனம் வேண்டும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடித்து ஒரு நல்ல பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரியத்தில் கண் வை என்று சொல்வார்கள். இன்றைய தினம் முழு கவனத்தையும் நீங்கள் செய்யும் வேலையில் செலுத்த வேண்டும். இது முக்கியம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். கிடைக்குமோ கிடைக்காதோ, கிடைத்தால் நல்லது என்று நினைத்தீர்கள். ஆனால் கிடைத்தது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைத்தது. நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாம் தான் தேர்ந்தெடுக்கப்படுவோம் என்று நீங்கள் நினைத்தீர்கள். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்டது வேறு யாரோ. சற்றே ஏமாற்றம் இன்று ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாத தொல்லைகள் வந்து உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும் நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது புது யோசனை, புது எண்ணம் எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிப்பதால் குதூகூலம் நிறைந்த நாள் இந்த நாள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களோடு பழகுகின்ற ஒரு விஷயம் இன்று உங்களுக்கு பூரண திருப்தியை தராது. இதன் காரணமாக மனதிலே ஒரு சிறு வெறுப்பு, சஞ்சலம் ஏற்படலாம். கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களுக்கு அடுத்தவர்களால், நண்பர்களால், உறவுகளால் நன்மை நடந்து உற்சாகத்தை ஏற்படுத்தும் நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இது என்ன ஆகுமோ, எப்படி முடியுமோ என்று ஒரு பயம் இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைத்த வருமானத்தால் ஒரு நம்பிக்கை துளிர்விடும் நாள் இந்த நாள். வர வர நன்றாகத்தான் இருக்கும் என்ற நம்பிக்கை இன்று துளிர்விடும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பார்த்தது உடனே கிடைக்காத காரணத்தால் ஒரு சிறு ஏக்கம் ஏற்படலாம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நல்லதை செய்தீர்கள், உடனடியாக நல்லது கிடைத்தது. இதனால் நீங்களே உங்களுக்குள் ஒரு பெருமையை வளர்த்து கொள்வீர்கள். பெருமை தரும் நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். விரும்பியதை பெற்றீர்கள், அடைந்தீர்கள், திருப்தியை கண்டீர்கள். திருப்தி ஏற்படுத்தும் நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பிய அளவு கிடைக்காத காரணத்தால் மனதில் ஒரு அதிருப்தி இன்று தோன்றும், தோன்றலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். அப்படி வெற்றியை கொடுப்பதால் உற்சாகம் தோன்றும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எத்தனை முறை செய்தாலும் உங்கள் மனதுக்கு திருப்தி அளிக்காமல் இருக்கின்ற காரணத்தால் ஒரு சிறு கவலை உங்களுக்கு தோன்றலாம். எத்தனை முறை செய்தாலும் நீங்கள் நினைத்தது போல் நடக்கவில்லை என்ற ஒரு அதிருப்தி, ஒரு கஷ்டம் இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் நாள் இந்த நாள். நீங்கள் பேசியது ஒன்று, பேசிய பேச்சுக்கு கிடைக்கும் மதிப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.